திருமண ஆசை கூறி குடும்பம் நடத்திய காதலன் ஏமாற்றிவிட்டு தப்பித்து ஓடிய காதலனுக்கு நடு ரோட்டில் கும்மாங்குத்து விட்ட காதலி. கல்யாணம் செய்து கொள்கிறேன் என கூறி ஏமாற்றிய காதலனை நடு ரோட்டில் வைத்து காதலி செய்த விஷயம் கோவையில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது காதலனுக்கும் காதலிக்கும் விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். உங்கள் வீட்டில் இருந்து உங்க அம்மா வராம நான் இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் என தன்னுடைய காதலனிடம் அலப்பறையில் ஈடுபட்டு ஆத்திரம் தாங்காமல் காதலி காதலனுக்கு முகத்தில் கும்மாங்குத்து விட்ட சம்பவம் தான் இங்கு ஹைலைட். கோவை மாவட்டம் வடவள்ளியைச் சேர்ந்த இளம் பெண்ணும் திருப்பூர் அவினாசிபாளையத்தைச் சேர்ந்த இளைஞரும் ஒருவரை ஒருவர் நீங்காமல் அந்யோன்யத்தோடு காதலித்து வந்திருக்கிறார்கள். பின்னர் வேலை காரணமாக கோவைக்கு சென்ற காதலன் கோவையில் உள்ள தன் காதலியோடு கடந்த 9 மாதங்களாக ஒரே வீட்டில் தங்கி குடும்பம் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாட்கள் செல்ல செல்ல காதலனின் நடவடிக்கையில் மாற்றம் தெரிந்ததை கணித்த காதலி காதலனிடம் கேட்டிருக்கிறார். இது குறித்து அடிக்கடி சண்டையும் போட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் வீட்டினுள் போட்ட சண்டை தற்போது நடுத்தெருவில் சந்தி சிரிக்கும் அளவுக்கு வந்துவிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த இளம்பெண் வெளியே ஓட்டம் பிடித்த காதலனை துரத்தி பிடித்து ஏமாற்ற நினைக்கிறாயா என கூறி சாலையின் நடுவே வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மக்கள் மிகுந்த பரபரப்பான சாலையில் அனைவரது முன்னிலையிலும் காதல் புறாக்கள் சண்டையிடுவதை அங்கு வந்த காவலர் ஒருவர் அழைத்து பேசியுள்ளார். அப்போது காதலன் ஏமாற்றிவிட்டு போவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் கோபத்தின் உச்சியில் இருந்த காதலி காவல்துறையினர் முன்னிலையிலேயே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் காதலன் முகத்தில் விட்டாரு பாருங்க ஒரு குத்து, அது வேற லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னர் இருவரின் சண்டைகள் அதிகமாவதை உணர்ந்த காவல்துறையினர் இருவரையும் வாகனத்தில் ஏற்றி ரேஸ்கோ சாலையில் உள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்துள்ளனர். விசாரணையில் திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கடந்த 9 மாதங்களாக குடும்பம் நடத்திவிட்டு தற்போது காதலன் ஏமாற்றுவதாக காதலி குற்றஞ்சாட்டினார். காதல் ஜோடியானது சாலையில் சென்று கொண்டிருக்கும் வாகனங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் காதலன் ஓட காதலி துரத்தி பிடிக்க என்ற ஒரு சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே முகச்சுழிப்பை ஏற்படுத்தியது.